அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஹனுமனுக்கும் இசை தெரியும் ஐயா. அப்படியா? அதற்கு உதாரணமாக ஒரு கதை உள்ளது, பார்க்கலாம். ஒரு சமயம் நாரதரும் தும்புருவும் வீணை இசைப்பதில் வல்லவர்கள். இவர்களில் சிறந்தவர் யார் என்று சர்ச்சை எழுந்ததாம். இதற்கு தீர்ப்பளிக்க தகுதியானவர் அந்த சிவபெருமானே என முடிவு செய்து கைலாயம் நோக்கி புறப்பட்டனர். வழியில் அடர்ந்த காடு ஒன்று குறுக்கிட்டது. அந்த காட்டிலிருந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற ராமநாமம் ஒலித்ததாம். இருவரும் காட்டிற்குள் நுழைந்த போது அங்கே பாறையின் மீது அமர்ந்தபடி ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார் அந்த சிரஞ்சீவியான ஹனுமன். அவரை வணங்கிய போது தங்களுக்குள் போட்டி ஏற்பட்டதையும் தீர்வு கேட்டு சிவனை சந்திக்க செல்வதையும் தெரிவித்தனர். அதற்கு உடனே ஹனுமன் சொன்னார், சபாஸ், சரியான போட்டி, எனக்காக வீணை இசைப்பீர்களா என கேட்டாராம். உடனே இருவரும் நன்றாக இசைத்தார்கள். அருமையாக இசைக்கிறீர்கள், நானும் ஒருமுறை இசைக்கிறேனே என வீணையை இசைத்தார் ஹனுமன். உடனே அண்ட சராச்சரமே அவரின் இசையில் மயங்கியது. நதியில் பாயும் நீர் கூட அசைவின்றி கிடந்தது. மரங்கள் அசையவில்லை. பறவைகள் சிறகை விரித்தபடி வானில் நின்றன. உலகமே சம்பித்தது. அனுமன் அமர்ந்திருந்த பாறை உருகி வழியத் தொடங்கியது. இதை பார்த்த நாரதரும் தும்புருவும் வெட்கம் அடைந்தனர். யார் சிறந்தவர் என நமக்குள் போட்டியிடுகிறோமே, கல்லையும் கரைய வைக்கிறதே ஹனுமனின் இசை, இவரல்லவா இசையில் வல்லவர், இத்தனை திறமை இருந்தும் அடக்கமுடன் இருக்கிறாரே என வருந்தினர். சிறிது நேரத்தில் ஹனுமன் இசைப்பதை நிறுத்தி வீணையை பாறையில் வைத்தார். உருகிய பாறை குழம்பில் வீணை ஒட்டி கொண்டது. அப்போது ஹனுமன் சொன்னார், முனிவர்களே, பாறையில் வீணை ஒட்டி கொண்டது, மீண்டும் இசைக்க தொடங்குங்கள். உங்களில் யார் இசைக்கும் போது பாறை உருகிறதோ அவரே சிறந்தவர். இதற்கு போய் ஏன் சிவபெருமானை தொந்தரவு செய்தீர்கள் என்று குறும்புடன் கேட்டாராம் ஹனுமன். ஹனுமனின் பாதம் பணிந்த அவர்கள், சுவாமி, எங்களின் கர்வம் ஒழிந்தது, கல்லையும் கரைக்கும் திறமை எங்களுக்கு இல்லை என வணங்கினர். ஹனுமன் மீண்டும் இசைக்கத் தொடங்கியதும் பாறை இலகத் தொடங்கியது. வீணையை எடுத்த ஹனுமன், முனிவர்களே, எல்லாம் எனக்கு தெரியும் என்ற கர்வம் நம்மை அழித்துவிடும், அடக்கமே சிறந்தது என்றாராம். ஹனுமன் இசைக்கும் போது ஒவ்வொரு ஸ்வரத்திலும் ராம் ராம் என்னும் நாமம் கேட்கும். அப்பொழுது எழும் நாதத்தில் ஸ்ரீ ராமபிரானை ஒன்று விடுவார். ஹனுமனுக்கு பிடித்த ராகம் ஹனுமத் தோடி ஆகும். இந்த ஹனுமன் வீணை வாசிக்கும் கோலத்தை நாம் கண்டு தரிசிக்க கும்பகோணத்தில் உள்ள ராமசாமி கோவிலில் நாம் தரிசிக்கலாம். அவரின் அருளையும் நாம் பெறலாம். நன்றி.